நீலகிரி மாவட்டம் நஞ்சநாடு பஞ்சாயத்துக்குட்பட்ட மேல்கவ்வட்டியில் தேசிய நுகர்வோர் மக்கள் இயக்க தேசிய லஞ்ச ஊழல் கண்காணிப்பு குழு, நீலகிரி மாவட்டம் அரைஸ் அண்ட் சைன் அறக்கட்டளை, அன்னை மாதம்மாள் கல்லூரி, சிப்பாக்கா ஹெல்த் கேர் சென்டர், PS மருத்துவமனை இணைந்து அப்பகுதி மக்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து மருத்துவர்கள் நிர்மலா, விஸ்வகர்மா, கோபிநாத் ஆகியோர் இதயம் மற்றும் அனைத்து நோய்களுக்கும் இலவச மருத்துவ பரிசோதனை செய்து ஆலோசனை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஊர் தலைவர் நடராஜ், செயலாளர் ராஜேந்திரன், நாட்டாமை நகுலன், அரைஸ் அண்ட் சைன் அறக்கட்டளை தலைவர் ஜாம்பவான் ஜெரால், தேசிய லஞ்ச ஒழிப்பு கண்காணிப்பு குழு தலைவர் ஜேசுராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Vivo V30 series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.